ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நான் கஞ்சி செஞ்சுருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ எடுத்து உங்களோட அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிட்டேன். இதோட விலை வந்து ஒரு கிலோ 90 ரூபா. ஒரு டம்ளர் எடுத்து நம்ம நைட்டே ஊற வச்சுக்கலாம். இதுக்கு நான் 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம சேனலில் ஏற்கனவே கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போது நம்ம இதை ஓவர் நைட்டு ஊற வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா ஒரு 8 மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சத்தான அரிசியெல்லாம் நம்ம சாதம் வடித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி கஞ்சி செஞ்சோம் அப்படி இல்லைன்னா இட்லி மாவு கூட சேர்த்து அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்றப்ப இன்னும் நம்மளுக்கு அதோட சத்து சீக்கிரமாகவே கிடச்சிடும். அதே சமயம் நம்ம சாதம் வடிக்கிறப்ப நம்ம நார்மல் அரிசி வேகிறத விட இது வேகிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நல்லா ஊறியிருக்கு. நம்ம ஓவர் நைட் ஊற வச்சதுனால தான் இந்த அளவுக்கு ஊறியிருக்கு. இப்போது இதை தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி அரிசியுமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் வைக்கிறதுக்காக குக்கரை எடுத்துக்கிட்டு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், இது கூடவே ஒரு 10-15 பூண்டு பல், பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு 2 சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி எடுத்த அரிசியும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் அரிசி சேர்த்துருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்துக்கோங்க. கம்மியான அளவில் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிரும். நாம் இதை ஒரு 7லேருந்து 8 விசில் விடணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது விசிலோட ப்ரெஷர் அடங்கிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஃபஸ்ட்டு விசிலை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடியை திறந்துக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா கஞ்சி நல்லாவே வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு விசில் சேர்த்து விட்டுருந்தா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் இதில் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி தேங்காவை துருவியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பாலை அரைச்சி அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பால் சேர்க்காமலும் அப்படியேவும் சாப்பிடலாம். இது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து நம்ம சாப்பிட்றப்ப தேங்காய் பாலோட சத்தும் நமக்கு கிடைக்கும். கூடவே தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அடியில் இந்த மாதிரி கட்டி பிடிச்சிருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் இந்த மாதிரி கலந்து விடுங்க. நம்ம இதை மறுபடியும் அடுப்பில் வச்சு கொதிக்க விட தேவையில்லை. ஏன்னா நம்ம பச்சையாக தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால தேங்காவை கொதிக்க வச்சோம்னா நமக்கு அதோட சத்து கொழுப்பாக மாறிடும். அதனால் இதை அப்படியே நம்ம கலந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி தூவிட்டு நம்ம இதை சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ரொம்பவே சத்தான மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சி செஞ்சாச்சு. நீங்களும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி சத்தான அரிசியில் நீங்கள் கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் அதோட முழு சத்துமே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thank you for subscribers and thank you for supporting. Thank you friends. Bye bye. Keep supporting me.